உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கறேன், பதில் யார் வேணா சொல்லலாம். இப்ப நீங்க வண்டி வேகமா ஓட்டிட்டு போயிட்டு இருக்கீங்க.
சரிங்க.
திடீர்னு ஸ்டேரிங் லாக் ஆயிடுச்சு, பிரேக் பிடிக்கல, ஹார்ன் அடிக்க மாட்டேங்குது.
சரிங்க.
நூறு மீட்டர் தூரத்துல ஒரு அஞ்சு பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ வேற வழியே இல்ல, அந்த அஞ்சு பேர் மேல நீங்க வண்டி ஏத்திட்டு போறோம்னு பயப்படுறப்போ ஸ்டேரிங் கொஞ்சமா இடது பக்கம் திரும்புது, அந்த பக்கமா ஒரு பாதை போகுது.
சரிங்க.
சரி, அந்த பக்கமா போய் இந்த அஞ்சு பேரையும் காப்பாத்தலாம் நிம்மதி பெருமூச்சு விடுறப்போ அந்த பாதையில ஒரு ஆள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறத கவனிக்கிறீங்க. வண்டி வேகமா போயிட்டு இருக்கு, பிரேக் பிடிக்கல. ஒரு பக்கம் அஞ்சு பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஒரு ஆள் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. வண்டியை நிறுத்த முடியல. நீங்க என்ன பண்ணுவீங்க?
யோ, என்னையா கேள்வி இது? சட்டுன்னு வண்டி இடது பக்கம் திருப்பிட்டு அந்த ஒரு ஆள் அடிச்சு தூக்கி போட்டு போக வேண்டியதான்.
ஏன்?
ஏன்னா அஞ்சு உயிரா ஒரு உயிரானா அஞ்சு உயிரா காப்பாத்துறது தான் முக்கியம்.
ஆமாங்க ஐயா, அந்த நிலைமையில வேற என்ன செய்ய முடியும்? அஞ்சு உயிர் காப்பாத்தணும்னா ஒரு உயிர் போறது தப்பில்லை.
அப்போ ஒரு வீடு நல்லா இருக்கணும்னா ஒரு ஆளை பலி கொடுக்கலாம், ஒரு தெரு நல்லா இருக்கணும்னா ஒரு வீட்டை பலி கொடுக்கலாம், ஒரு ஊர் நல்லா இருக்கணும்னா ஒரு தெருவை பலி கொடுக்கலாம், ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா ஒரு ஊரையே பலி கொடுக்கலாம். இப்படி யோசிக்கிறது சரி நீங்க நம்புறீங்கல்ல?
ஆமா.
அந்த ஒரு ஆள் உங்க அம்மாவா இருந்தா, நீங்க பெத்த புள்ள அந்த வீட்டுல வாழ்ந்தா, உங்க ஆறுயிர் காதலி அந்த தெருவுல இருந்தா, ம் ஒருத்தரோட வாழ்க்கை முறைய, வாழ்வாதாரத்தை, வாழ்விடத்தை பெருவாரியான மக்களோட வளர்ச்சிக்காக அழிக்கிறது எவ்வளவு பெரிய கிரைம் இல்ல?